நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி காலையில் நம்ம ஸ்ரீஸ் கிச்சனில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்துடலாங்க. ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க. நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டி எடுத்த உளுந்தங்களி. இவங்க கூட சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி சூப்பராக ராகி களி உருண்டை தாங்க செஞ்சுருக்கோம். நல்லா பால் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இவங்களோட இன்றைக்கி சேர்த்து சாப்பிட்றதுக்கு மீன் குழம்பு தாங்க. மீன் குழம்பு எப்பயுமே அன்னைக்கு வச்சு சாப்பிட்றத விட மூணு நாளே வச்சுட்டு மறுநாள் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. நல்லா ரெண்டு உருண்டை எடுத்து தட்டில் வச்சுட்டு நம்ம அது கூட சேர்த்து நல்லா நம்ம மீன் குழம்பு ஊற்றிட்டு நல்லா தொட்டு சாப்பிட்ற டேஸ்ட் இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டுங்க அது. இவங்களோட இந்த உளுந்தங்களியும் வாரத்துக்கு ஒரு வாட்டி எடுத்துக்கோங்க. எலும்புங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. பொம்பளை குழந்தைங்களுக்கு, லேடிஸுங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லதுங்க. இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு தடவை இந்த களியை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அது ஒரு மாற்றங்கள் தெரியுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.